தேர்தல் முடிவுகள் வந்து வெளிவருவதற்கு இன்னும் 3 நாட்கள் தான் வந்து இருக்கு. இதுல வந்து எப்படி இந்த அரசியல் சூழ்நிலைகள், வெற்றி வாய்ப்புகள் அமைய போகிற ஆட்சி, களத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வாய்ப்புகள் எந்த அளவுக்கு வந்து இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுல இன்றைக்கும் நீங்க நினைக்கிற கருத்துக்களை வந்து சொல்லலாம். பேசுவதற்கு எல்லோருக்குமே வாய்ப்புகள் வந்து வழங்கப்படும். நம்முடைய இந்த நிகழ்ச்சி வந்து எல்லா ஊடகங்கள் எல்லோருமே வந்து கூர்ந்து கவனிக்கிறாங்க. எல்லோருக்குமே இது வந்து ஒரு உண்மையான அதிமுக தொண்டர்களது உணர்வுகளை பகிர்ந்து கொள்கிற ஒரு தளமாக இருக்கு. சரி, நல்ல வேளை நம்மள வந்து முதல்ல ஏப்ரல் 6ஆம் தேதியே வச்சிருந்தாங்க. வெஸ்ட் பெங்கால் மாதிரி கடைசியா இப்ப 27ஆம் தேதி வச்சிருந்தாங்க, 29ஆம் தேதிக்கு வச்சிருந்தாங்கன்னா கம்ப்ளீட்டா பூத அரோகரா.
ஆமாம் சார்.
இந்த கொரோனா இருக்கிற பிரச்சனைகளுக்கு கம்ப்ளீட்டா அடிச்சு தூக்கிட்டு போயிருக்கு எல்லாம்.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஒன்றும் இல்லாமல் போயிருக்கு சார்.
முதல்லயே வச்சதுனால ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல. பொதுவாக கருத்து வந்து வாஜ்பாய் அத்வானி காலத்துல பாரதிய ஜனதா கட்சியோடு நம்ம கூட்டணி வச்சிருந்தா கூட அப்போ நம்ம பெருசா வெற்றி பெறல.
ஆ ஆ, இவங்க பிஜேபி வேற. ஆ ஆமா
சட்டமன்றத்துக்கு நம்ம கூட்டணி வைக்கல, நாடாளுமன்றத்துக்கு தான் கூட்டணி வச்சோம். அதுலயும் ஒரு முறை தான் ஜெயிச்சோம்.
ஆமா
2 முறை வந்து நம்ம தோல்வியை தான் சந்திச்சிருக்கிறோம்.
ஆமா. கண்டிப்பா
ஆனா இருந்தாலும் கூட அந்த சிறுபான்மை மக்களிடத்துல அவ்வளவு பெரிய ஒரு எதிர்ப்பு உணர்வு இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா சார். அதேதான்.
இந்த முறை வந்து அந்த எதிர்ப்பு உணர்வு அப்படிங்கிறது மிக கடுமையாக இருக்குது.
அதான் சார், ஏன்னா வேற தொகுதி கொடுங்குறாங்க. ஆமா.
அதிமுகவுல உறுப்பினராக இருக்கிற சிறுபான்மை மக்கள் கூட இந்த கூட்டணிக்கு வாக்கு கேட்டு போற பொழுது ஒரு தர்ம சங்கடத்தை சந்திக்கிற ஒரு நிலை இருக்கு.
ம்.
சரி, இல்ல சிங்காநல்லூர் வந்து ஒரு 50-50 சான்ஸ் ரொம்ப டைட்டா இருக்குது. ஜெயராம் நல்லா வேலை பார்த்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ரெண்டாவது கேண்டிடேட் அவர் கொஞ்சம் நல்லா கேண்டிடேட் அவரு. அதே மாதிரி தொண்டாமுத்தூர் ஒரு 50-50 இருக்குதுங்கிறாங்க.
ஆமாங்க.
மற்ற கவுண்டம்பாளையமும் கோயம்புத்தூர் வடக்கும் எப்படின்னு சொல்லி தெரியல. சரி தம்பி, எங்களுக்கு பொதுவா இங்க பரவலா சொல்றது எப்படின்னா, சூலூர் உறுதியா ஜெயிச்சிடும்.
இப்போ
கோயம்புத்தூர்ல ஒரு தொகுதி உறுதியா ஜெயிக்கும்னா சூலூர் தொகுதி உறுதியா ஜெயிக்கும்.
ஆமாங்க.
தொண்டாமுத்தூர் 50-50, ஏதோ ஒரு 1500 ஓட்டுல வேலுமணி வந்து ஒரு வேளை ஜெயிக்கலாம். இது ரெண்டு.
சரிங்க.
அடுத்து வந்து வால்பாறை ஓரளவுக்கு சான்ஸ் இருக்குதுங்கிறாங்க. அப்புறம் ஒருத்தர் பேசும்பொழுது கிணத்துக்கடை வந்து சொல்றாங்க. அது எப்படின்னு சொல்லி தெரியல, பார்ப்போம். இன்னொரு 2 நாள் தானே. ஆனா என்னன்னா, நீங்க 10க்கு 10 எப்பவுமே ஜெயிக்கிறது கோயம்புத்தூர். ஆனா அந்த 10ல அதிகபட்ச ஆதரவா பேசுறது நீங்க 10ல 6 ஜெயிக்குங்கிறீங்க.
ஆமா.
அப்படின்னாலே அரசாங்கம் வராது. இப்ப நீங்க உங்களோட இதுலயே வச்சுக்கோங்களேன், 10ல 6 தான் ஜெயிக்குங்கிறீங்க.
சரிங்க.
நீங்க அதிமுக ஆட்சி வந்த போது எல்லாமே கோயம்புத்தூர்ல 10க்கு 10 ஜெயிச்சிருக்கோம். அதிமுக எப்பெல்லாம் கவர்மெண்ட் வந்ததோ 10க்கு 10 ஜெயிச்ச போதுதான் கவர்மெண்ட் வந்து இருக்கு.
ஆமா. ஆமா.
கோயம்புத்தூர்ல 10க்கு உங்க கணக்குப்படி, அதுல எனக்கு உடன்பாடு இல்ல. சில தொகுதிகள் நீங்க சொல்றது எனக்கு அதுல உடன்பாடு இல்ல.
சரிங்க.
10க்கு 6 தான் நீங்க ஜெயிக்கும்னு சொன்னீங்கனாலே நமக்கு ஆட்சி வர்றது கஷ்டமா இருக்கும்.
அதாங்க, அதாங்க. இப்போ அதாவது மக்களோட நான் கலந்து
இங்கே கோயம்புத்தூர்லயே 4 போச்சுன்னா டெல்டா, சவுத்து, நார்த்து இதெல்லாம் பயங்கரமா அடிவாங்கும். நம்ம ஒரு உண்மையான கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்கவுங்க அவங்க தொகுதியில எப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க.
நல்ல கண்டிப்பா.
தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் இப்படி கலந்து உட்கார்ந்து இந்த ஊர்ல இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இப்படி இருக்கு, இந்த தொகுதி இப்படி இருக்குன்னு கூட ஒரு ஓவரால் ஐடியா எல்லாத்துக்குமே கிடைக்கும். நம்ம காலில் நாமளே உளுந்து கும்பிட்டு பிரயோஜனம் கிடையாது. நம்ம ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு தெரிஞ்சிடும்ல, ரிசல்ட் வந்த தொகுதி எல்லாரையும் பாராட்டுவோம், தோத்த தொகுதி எல்லாரையும் அதுக்கு என்ன காரணத்துல தோத்தாங்கன்னு சொல்லுவோம், அவ்வளவுதானே. இப்ப வந்து நம்மளுடைய அனுமானம் தானே, நம்ம எஸ்டிமேட், நம்ம அனுமானத்துல தானே சொல்றோம்.
ஆ சரி. ஆமா ஆமா ஆமா. இங்க
சரியா இருக்கலாம், தப்பா கூட போலாம்ல.
இப்ப ஒண்ணு பரவாயில்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே அவங்க ஓட்டு போட்ட தொகுதியில திமுக தான் ஜெயிக்கும்னு சொல்லிடுறாங்க.
இங்க வந்து இல்ல எனக்கு
ஆனா மற்ற தொகுதியில வேணா அதிமுக ஜெயிக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அதிமுக அவ்வளவு வலிமையா இருந்தா அவங்க ஓட்டு போட்ட தொகுதியிலேயே அதிமுக ஜெயிக்கணும் இல்ல.
இங்க டெல்டா மாவட்டத்துல வந்து
உங்களுக்கு அதிகபட்ச தொகுதியை பத்தி விஷயம் தெரிஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா அவங்கவுங்க ஓட்டு போட்ட தொகுதி தான். நான் உங்களை சொல்லல, பொதுவா இங்க பேசின எல்லாரும் பேச்சுலயும் கவனிச்சீங்கன்னா அவங்கவங்க ஓட்டு போட்ட தொகுதியில திமுக ஜெயிச்சிருன்றாங்க.
ஆமா ஆமா இல்ல
ஆனா மற்ற தொகுதியில பார்க்கையில வந்து இல்ல இல்ல நம்ம ஜெயிச்சிருவோம், அதிமுக ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா தஞ்சை மாவட்டம் 8 தொகுதி இருக்கு. 8 தொகுதியிலுமே வந்து
இது வந்து ஒரு ஆற்றாமை தான். அது வந்து என்னன்னா அதிமுக ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த தொகுதியில அந்த கள நிலவரங்கள் பார்க்கிற பொழுது அவ்வளவு சூழ்நிலை சரியா இல்ல அப்படிங்கிறதுனால சரி இந்த தொகுதி ஜெயிக்காது மற்ற இடத்துலயாவது ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற அந்த ஆற்றாமை தானே, ஆதங்கம் தானே. அதாவது இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் மண்டலத்துக்கு ஒரு ஜாதியை வச்சு அதிமுக கட்சியவே ஜாதி வாரியா பிரிச்சுட்டாங்க.
அது மாதிரி
நீங்க கும்மிடி பூண்டி 1ஆம் நம்பர் தொகுதியில் என்னவோ அதுதான் 234வது தொகுதி கன்னியாகுமரியில குளச்சல் நினைக்கிறேன், அங்கேயும் அதுதான் வரும்.
ம். ஆமா ஆமா.
தமிழ்நாட்டு ஜனங்க வந்து என்னைக்கு இந்த ஜாதி மதம் இதெல்லாம் சும்மா அரசியல்வாதி இந்த ஓட்டு கேட்கறதுக்கு தான் கணக்கு போட்டுக்கிறது. ஒரே மாதிரிதான் யூனிஃபார்மா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது வந்து நம்ம பர்செப்ஷன். நம்ம கேள்விங்கிறது ரெண்டே ரெண்டு. நீங்க ஓட்டு போட்ட தொகுதியில யார் ஜெயிப்பா?
ம்.
அது பெரும்பாலானவங்க சொல்றது பாத்தீங்கன்னா அதிமுக குறைச்சலா தான் இருக்கு. அந்த மாவட்டத்துல யார் ஜெயிப்பாங்க, இவ்வளவுதான்.
ஆமா. ம்.
மிச்சம் வந்து நம்ம காரணங்கள் காரியங்கள் இதெல்லாம் வந்து 2ஆம் தேதி ரிசல்ட் கவுண்டிங் வர வர அப்ப உட்காந்து நம்ம பேசிக்கலாம்.
சரி. கண்டிப்பா.
ஏன் தோத்தோம், ஏன் ஜெயிச்சோம், இதுக்கு யார் காரணம், யார் பொறுப்பாளி, இதெல்லாத்தையும் நம்ம அப்ப பேசிக்கலாம்.
கண்டிப்பா.
வெற்றி பெற்றா யார் பாராட்டுக்குரியவர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம அன்னைக்கு பேசிக்கலாம்.
நிச்சயம்.
அதாவது அவங்களுக்கு வந்து அந்த களத்துல அந்த சுறுசுறுப்பு இல்ல. நம்ம உறுதியா ஜெயிச்சுக்குவோம் அப்படின்னா முண்டி அடிச்சுட்டு நான் நீன்னு சொல்லி எல்லாம் போவாங்க.
ஆமா.
இப்ப வந்து ஒரு சோர்வு தெரியுதுங்கிறீங்க.
ஆமா.
அந்த உள்ளாட்சியில பல மாவட்டங்கள்ல நடத்தாம இருக்குல்ல, அதுக்கு வரும்.
ஆமா, நான் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில.
அதனால நம்ம ஸ்டடியா இருக்கணும். இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி ஆனாலும் அதுக்கு எந்த இடத்துல சறுக்கி இருக்குது, என்ன பிரச்சனைங்கிறத பார்த்து கட்சியை வந்து நம்ம பலமா எடுத்து நிறுத்தணும்னா தான் அந்த உள்ளாட்சி தேர்தல்ங்கிறது 2021 கடைசியிலேயே வந்துடும்.
கண்டிப்பா. ம், ம்.
அதுல வந்து நம்ம பலமா வந்து கட்சியை எடுத்து நிறுத்துற அளவுக்கு நம்ம முயற்சிப்போம்.
ஆமா, ஆமா.
இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா, டிமானிட்டைசேஷன் பண்ணதே கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கு தான் மோடி வந்து டிமானிட்டைசேஷன் பண்ணாரு. ஆனா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் நீங்க ஒரு தொகுதிக்கு 15 கோடி ரூபாய்னா 234 தொகுதிக்கு நீங்க கணக்கு போட்டு பாருங்க, 3000 3500 கோடிக்கு மேல வரும். ஒரு ஒட்டுமொத்தமா ஒரு கட்சிக்கு குறைஞ்சபட்சம் 5000 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருப்பாங்க. ரெண்டு தரப்புலையுமே பாத்தீங்கன்னா இப்ப 10,000 கோடி ரூபாய் கருப்பு பணம் இப்ப இந்த தேர்தல் சமயத்துல மட்டும் தமிழ்நாட்டுல மட்டும் புழங்கி இருக்கு. அப்ப எங்க இருந்து அப்ப இந்த டிமானிட்டைசேஷன் வந்து வெற்றி அடைஞ்சுதான் யோசிச்சு பாருங்க. இப்ப டிமானிட்டைசேஷன் வெற்றி அடைஞ்சிருந்ததுன்னா இப்ப இந்த தேர்தல் காலத்துல இந்த கருப்பு பணம் வந்து இருந்திருக்க கூடாது இல்ல. தேர்தல் காலத்துல எல்லாரும் அக்கௌண்ட் பேயிங் செக்கா வந்து கொடுத்தாங்க, எல்லாரும் பிளாக் பண்ணி தானே சர்க்குலேட் ஆச்சு. அப்ப ஒரு மாநிலத்துக்கு 10,000 கோடி ரூபாய்னா இந்தியா முழுக்க இருக்கிற மாநிலங்கள்ல ஒரு 25 மாநிலத்தை கணக்கு போட்டு பாருங்க, பெரிய மாநிலங்கள், அப்ப 2.5 லட்சம் கோடி ரூபாய். அப்ப இந்த பிளாக் அப்ப இந்த டிமானிட்டைசேஷனோட எஃபெக்ட் என்னங்க? அப்ப எதுக்காக இவர் வந்து அந்த நவம்பர் 8ஆம் தேதி எல்லாரையும் கொண்டு போய் தெருப்பிச்சக்காரனாட்ட ராப்பிச்சக்காரனாட்ட எல்லாரையும் கொண்டு போய் இதுல நிறுத்தினாரு, ஏடிஎம்ல நிறுத்தி நம்ம காசை நம்ம செலவு பண்றதுக்கே வந்து சிரமப்படுத்துற மாதிரி நடந்தது. அப்ப இது வந்து ஒரு மோடியினுடைய இந்த அரசாங்கத்துல ஒரு உதாரணம். அதே மாதிரி எடுத்தீங்கன்னா இன்றைக்கு இந்த கொரோனா வந்து நல்ல வேலை, இப்ப வெஸ்ட் பெங்கால்ல நாளைக்கு ஒரு போலிங் இருக்கு. ஒருவேளை தமிழ்நாட்டுல ஏப்ரல் 6ஆம் தேதி வச்சதுனால ஏதோ 40 வருமா, 30 வருமா, 50 வருமா, 60 வருமான்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஒருவேளை இந்த மாதிரி வச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த கொரோனாவை மத்திய அரசாங்கம் கையாண்ட விதம் அப்படிங்கிறது மிகுந்த கவலைக்குரியது. ஏன்னா ஒரு அரசாங்கத்துல இப்ப நம்ம இருக்கிறோம், நாம லெவல்லயே பாத்தீங்கன்னா நம்ம எல்லோரும் பகிர்ந்துக்கிறோம். அப்ப நீங்க திருநெல்வேலியில எப்படி இருக்கு, கடலூர்ல எப்படி இருக்கு, விழுப்புரத்துல எப்படி இருக்கு, தஞ்சாவூர்ல எப்படி இருக்கு, அப்ப எல்லா பக்கம் நம்ம வந்து அந்த செய்திகளை பகிர்ந்துக்கிறோம். அப்ப ஒரு அரசாங்கம் அப்படின்னு வரும்பொழுது நிறைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் வந்து இருக்கு. ஒரு முன்கூட்டியே அவர்களால வந்து ஏன் கணிக்க முடியல, இல்ல இந்த நோய் தொற்று அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய அளவுல மக்களை வந்து பாதிக்க போகுது அப்படிங்கிறத அவங்க ஏன் முன்கூட்டியே கணித்து அதற்கு உரிய தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்கல? இப்ப நீங்க வந்து 130 கோடி பேர் இருக்கிற ஜனத்தொகையில ஒரு 100 கோடி பேருக்காவது இந்த தடுப்பூசி போடணும்ல. அந்த தடுப்பூசி ஒவ்வொருத்தருக்கும் 2 டோஸ் அப்படின்னா 200 கோடி தடுப்பூசிகளை வந்து நம்ம வந்து தயார் பண்ணியிருக்கணும்ல. ஏன் இது வந்து போன வருஷம் நமக்கு ஒரு அக்டோபர் வரைக்கும் இந்த பிரச்சனை இருந்தது. அப்ப அடுத்த வருஷம் மார்ச் ஏப்ரல் இந்த பிரச்சனை வரும், தேர்தல் காலகட்டங்கள்ல பாதிப்புகள் அதிகமா இருக்கும், அதுக்கு இந்த அரசாங்கம் தயார் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் தடுப்பூசியையும் இன்னொரு பக்கம் இந்த ஆக்சிஜன் சிலிண்டர்ஸும் இதெல்லாம் வந்து இவங்க வந்து தயார் பண்ணியிருக்கணும்ல. இதை கூட இவங்க தயார் பண்ணாம எல்லாமே டிமானிட்டைசேஷன் மாதிரி திடீர்னு நைட் 8 மணிக்கு சொல்லி 8:30 மணியிலிருந்து இது செல்லாது அப்படிங்கிற மாதிரி திடீர்னு ஆக்சிஜனே இல்ல. டெல்லியில எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த சோசியல் மீடியால வர்றது வீதி பூரா பிணமா கிடக்குது, வீதிகள்ல முழுக்க வந்து பிணமா வந்து இருக்கு. அப்ப என்ன அந்த மத்திய அரசாங்கம் வந்து செயல்படுதுன்னு சொல்லி தெரியல. இது நல்ல வேளை நமக்கு வந்து கொஞ்சம் முன்கூட்டியே இந்த தேர்தல் நடந்துட்டதுனால வந்து கொஞ்சம் இருக்கு. இது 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 இனிமேல் தேர்தல் நடந்ததுன்னா அவருடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது வந்து மிக கடுமையா இருக்கும். பாப்போம், நம்ம நிறைய பேசியிருக்கோம். திரும்ப வர 2ஆம் தேதி நம்ம ஞாயிற்றுக்கிழமை 89வது இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்துறோம். அன்றைக்கு எப்படி உங்களுக்கு வந்து அந்த கவுண்டிங் நம்ம 11 மணிக்கு ஆரம்பிக்கிற பொழுது 8 மணி 8:30 மணிக்கு கவுண்டிங்கிற பொழுது 2 மணி நேரத்துல நமக்கு தெரிஞ்சிடும் அந்த ட்ரெண்ட் எப்படி போகுது அப்படிங்கிறத. அதுல எல்லாரும் நிறைய பேரை வந்து அதை பகிர்ந்துக்க சொல்லுங்க. நம்ம இந்த இவ்வளவு நிகழ்ச்சிகள்ல பேசுனதுக்கும் அந்த ரியாலிட்டிக்கும் எந்த அளவுக்கு வந்து ஒத்து வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அது வெற்றியோ தோல்வியோ மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம வலிமைப்படுத்தி இந்த ஒரு தேர்தல் இல்லைனாலும் உள்ளாட்சி தேர்தல் வருது, அதுல ஒரு அதிகபட்ச வெற்றியை பெறுவதற்கு நம்ம வந்து முயற்சிப்போம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி.